இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
கடல் இருக்கும், தண்ணீர் இருக்காது, நாடு இருக்கும், வீடு இருக்காது, அது என்ன? சரியான பதில் உலக வரைபடம். குதி குதித்தான் பல் இளித்தவன், அவன் யார்? சரியான பதில் சோளப்பொரி. பறக்கும் ஆனால் பறந்து போகாது, அது என்ன? சரியான பதில் கொடி. திரி இல்லாத விளக்கு திரிலோகம் எல்லாம் தெரியுதாம், அது என்ன? சரியான பதில் சூரியன். கடலில் தோன்றி கடலில் மறையும், அது என்ன? சரியான பதில் அலைகள். ஆனந்தத்திற்கும் துக்கத்திற்கும் மட்டுமே தண்ணீர் பொங்கும் குளம், அது என்ன? சரியான பதில் கண்கள். காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம், அது என்ன? சரியான பதில் வானம். மொட்டை பாறையில் மூடிய கண்கள் மூன்று, அது என்ன? சரியான பதில் தேங்காய். உலகமெங்கும் சுற்றும் அவனை ஒருவரும் கண்டதில்லை, அவன் யார்? சரியான பதில் காற்று. போதையின்றி தள்ளாடினாலும் புறப்படும் ஊர் போய் சேர்வான், அவன் யார்?
சரியான பதில் கப்பல். ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல், அது என்ன? சரியான பதில் மூக்கு. மண் மீது குடையாவான், வெயிலுக்கு துணையாவான், அவன் யார்? சரியான பதில் மரம். சின்ன கதவுகள் லட்சம் முறை மூடி திறந்தாலும் ஓசை வராத கதவுகள், அது என்ன? சரியான பதில் இமைகள். மரமுண்டு கிளை இல்லை, காய் துவர்க்கும் கனி இனிக்கும், அது என்ன? சரியான பதில் வாழை மரம். மண்டலம் இல்லாமல் தவம் இருப்பான், தூண்டில் இல்லாமல் மீன் பிடிப்பான், அவன் யார்? சரியான பதில் கொக்கு. காலையும் மாலையும் உயர்ந்தவன் மதிய வேளையில் குட்டையாவான், இரவில் எங்கேதான் போவானோ, அவன் யார்? சரியான பதில் நிழல். தலைகீழாய் தொங்குவான், தலையசைத்தால் தென்றல் தருவான், அவன் யார்? சரியான பதில் மின்விசிறி. குடையுடன் சந்தைக்கு வருவான், குழம்புக்காக எல்லோரும் விரும்புவார்கள், அது என்ன? சரியான பதில் கத்தரிக்காய். தாயோ கடல், தந்தையோ சூரியன், அவன் யார்?
சரியான பதில் உப்பு. தாகம் தீர்க்கும் தண்ணீர் செம்பு அந்தரத்தில் தொங்குது, அது என்ன? சரியான பதில் இளநீர். கல்லை சுமந்து கறிக்கு ருசியாவான், அவன் யார்? சரியான பதில் புடலங்காய். கையில் தவழும் பையில் உறங்கும், அது என்ன? சரியான பதில் பணம். ஒற்றை முத்துக்கு ஒரு பெட்டி, இரட்டை முத்துக்கும் ஒரே பெட்டி, அது என்ன? சரியான பதில் வேர்க்கடலை. வெள்ளை சீமாட்டியின் தலையில் விளக்கு, அது என்ன? சரியான பதில் மெழுகுவர்த்தி. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் ருசியும் மாறாது, அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.